அவள் வருவாளா, அவள் வருவாளா, அவள் வருவாளா, அவள் வருவாளா? என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா? என் பள்ளமான உள்ளம் வெள்ளமாக அவள் வருவாளா? ஏ கண்ணோடு நான் கண்ட வண்ணங்கள் போக சுடிதாரில் மூடாத பாகங்கள் வாழ்க. ஸ்மூத்தாய் செல்லும் ஃப்ளாப்பி டிஸ்க் அவள், நெஞ்சை அள்ளும் டால்பி சவுண்ட் அவள். கட்டழகை கண்டவுடன் கண்ணில் இல்லை உறக்கம், வெள்ளையனு சிவப்பனு ரெண்டு சண்டை பிடிக்கும். காதலுக்கு இதுதான் பரம்பரை பழக்கம். ஸ்மூத்தாய் செல்லும் ஃப்ளாப்பி டிஸ்க் அவள், நெஞ்சை அள்ளும் டால்பி சவுண்ட் அவள். ஆ, திருடி சென்ற என்னை திருப்பி தருவாளா, தேடி வருவாளா? அடானை விட பெண்ணுக்கே உணர்ச்சிகள் அதிகம். வருவாளே, அவள் வருவாளே. அவள் ஓர பார்வை என் உயிரை உறிஞ்சியதை அறிவாளா, அறிவாளா? அவள் வருவாளா, அவள் வருவாளா? என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா? ஏழு பத்து மணி வரை இல்லை இந்த மயக்கம், இதயத்தில் வெடி ஒன்று விட்டு விட்டு வெடிக்கும். போக போக இன்னும் பார் புயல் வந்து அடிக்கும். ஸ்முத்தாய் செல்லும் ஃப்ளாப்பி டிஸ்க் அவள், நெஞ்சை அள்ளும் டால்பி சவுண்ட் அவள். ஓ, அவளை ரசித்த பின்னே நிலவு இனிக்கவில்லை, மலர்கள் பிடிக்கவில்லை. ஏ கண்டு கெட்டு உண்டு இட்டு உற்றறியும் ஐம்புலனும் பெண்ணில் இருக்கு, இந்த பெண்ணில் இருக்கு. இந்த பூமி மீது வந்து நானும் பிறந்ததற்கு பொருள் இருக்கு, பொருள் இருக்கு. அவள் வருவாளா, அவள் வருவாளா, அவள் வருவாளா, அவள் வருவாளா? என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா? என் பள்ளமான உள்ளம் வெள்ளமாக அவள் வருவாளா? கண்ணோடு நான் கண்ட வண்ணங்கள் போக சுடிதாரில் மூடாத பாகங்கள் வாழ்க. ஸ்மூத்தாய் செல்லும் ஃப்ளாப்பி டிஸ்க் அவள், நெஞ்சை அள்ளும் டால்பி சவுண்ட் அவள்.